ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவில் எட்டு நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். ஜனவரி இருபத்தெட்டு முதல் பிப்ரவரி நான்காம் தேதி வரை விருச்சிக லக்னத்திற்கு. இப்போ விருச்சிக லக்னத்திற்கு மூணாம் இடத்துல சந்திரன், உத்திராட நட்சத்திரம். அதாவது ஒரு பாதம் தனுசு ராசியில் ரெண்டாம் இடத்துல இருக்குது. காலையில் எட்டு ஐம்பத்தெட்டுக்கு தொடங்கி மதியம் ரெண்டு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் மூணாம் இடத்துக்கு போகிறாரு. அது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனும் அங்கே மகரத்தில் மூணாம் இடத்துல தான் இருக்கார். சந்திரனுடைய நட்சத்திரத்துலேயும் குருவனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்குது. இன்றைக்கி நம்முடைய குடும்பம் சார்ந்த உறவுகள் சார்ந்த விஷயம்லாம் நல்லாயிருக்கும். ஒரு பிரயாணம் பண்ணுறது, ஒருத்தரை சந்திக்கிறது, பத்திரிக்கை அடிக்கிறது, உறுதி பண்ணுறது, ஆண் பெண் பார்க்குறது, கணவன் மனைவி சார்ந்த நன்மைகள், குழந்தைகள் சார்ந்த நன்மைகள், பூர்வீகம் கோயில் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. அதனால் இன்றைக்கி கான்ட்ராக்டு, மூளை உழைப்பு இது மாதிரி வேலைகள் செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி டெவலப்மெண்ட்ஸு சிறப்பாக இருக்கும். மற்ற தொழிலுக்கும் பாதகம் இல்லை. ஜனவரி இருபத்தொம்பது புதன்கிழமை திருவோண நட்சத்திரம். இப்போ மூணாம் இடத்துல சந்திரன் ஸ்ட்ராங்காக இருக்கார். ஒன்பதாம் அதிபதி நமக்கு பாக்யாதிபதி. அதனால் கோயில் காரியங்கள், குலதெய்வ கோயில், மற்ற இஷ்ட தெய்வ கோயில், கோவில் யாத்திரைக்கு சம்மந்தப்பட்ட த பேச்சுவார்த்தைகள் நடத்துறது, வெளிநாடு தொடர்பு சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை, உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி சார்ந்த ஒரு ஈடுபாடுகள் இதெல்லாம் நல்லாயிருக்கும். நமக்கு பூர்வீக சார்ந்த சொத்து பத்து கிடைக்கிறதுக்கும் இன்றைக்கி சாதகமாக இருக்குது. அதே நேரத்தில் ஐடி லைனில் இருக்கவங்க, ஒரு கமிஷன் துறையில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, அட்வர்டைஸ்மெண்ட் துறையில் இருக்கவங்க, டிரான்ஸ்போர்ட்டேஜில் இருக்கவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சிறப்பை கொடுக்கும். சுபகாரியங்களுக்கு நன்மை தரும். மறுநாள் ஜனவரி முப்பது வியாழக்கிழமை அவிட்ட நட்சத்திரம். சந்திரன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. செவ்வாய் நமக்கு எட்டாம் வீட்டில் இருக்கார், குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார், சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். இன்றைக்கி உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு automobile industry, spare parts, electrical electronics, builders, real estate, constructions, hardwares எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சொந்தமாக வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, பொருட்கள் வாங்குறது இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கும் நன்மை தரும். நாம் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்டது வேலை சார்ந்த விஷயத்துக்கும் நன்மை தரும். அரசியல் மற்றும் நம்முடைய ஒரு அகம் சார்ந்த ஈடுபாடுகளெல்லாம் ரொம்ப நன்மை தரும். மறுநாள் வந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை சதய நட்சத்திரம். காலையில் அஞ்சு ஐம்பதுக்கு இருந்து சதய நட்சத்திரம். கும்பராசியில் நமக்கு நாலாம் இடத்துல இருக்கிற சந்திரன் ராகுவை போல செயல்படுறாரு. ராகு சனியினுடைய நட்சத்திரம், சனியினுடைய உபநட்சத்திரம், கேதுனுடைய அந்தரத்தில் இருக்கார். அப்போ இன்றைக்கி லாபம் உண்டு, எண்ணிய காரியம் நிறைவேறும், எதிர்பார்த்த நன்மைகள் விளையும், குழந்தைகள் நலம் உருவாகும், குழந்தைகள் சார்ந்த சுபகாரியங்களுக்கு நலம் தரும். அகம் சார்ந்த நன்மைகள், பெரிய படிப்பு சம்மந்தப்பட்ட அப்ளிகேஷன் போடுறது, இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அகம் சார்ந்த அனைத்து நன்மைகளையும் தரும். உறவுகளுக்கு மேன்மை தரும். கணவன் மனைவி உறவு, சகோதர உறவு பலப்படும். பிப்ரவரி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம். நாலாம் இடத்துல சந்திரன் குருவனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. ஏற்கனவே நமக்கு அர்த்தாஷ்டம சனி அதே பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்குது. சனி சந்திரன் சேர்க்கை பலனை கொடுக்குறாங்க. அதனால் கொஞ்சம் தடுமாட்டம், இனம் புரியாத ஒரு நடுக்கம், பயம், ஒரு ஆசிலேஷன் மைண்டு, சஞ்சலப்பட்ட மனது அப்படிங்கிறது சனி சந்திரன் நமக்கு கொடுக்குறாரு. பட் இருந்தாலும் கூட அது வந்து குருவனுடைய நட்சத்திரம் தானே இன்றைக்கி நடக்கிறது. சனி ஒரு மாதிரி பலனை கொடுத்தாலும் கூட குரு வந்து நமக்கு ஏழாம் வீட்டிலேருந்து நம்ம லக்னத்தை பார்க்குறாரு. அதனால் இன்றைக்கி சிறப்பாக இருக்குது. சந்திரனுடைய சாரம், இந்த சந்திரன் வந்து குருவாகவும் குரு சந்திரனாகவும் இருக்கிறனால நமக்கு உற்பத்தி சார்ந்த தொழில், ட்ரேடிங் பண்ணுறது, பேங்கிங் சம்மந்தப்பட்டது, சீட்டு நடத்துறது, கான்ட்ராக்டு, அனைத்து விதமான இப்போ ஒரு ஆடை ஆபரணம், கலை தொழில் எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம், மீனராசியில் சந்திரன் போகிறாரு. அதே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் ராகு இருக்கார். சந்திரன் ராகு சேர்க்கை பலனை கொடுக்குறாங்க. அதே போல் சுக்கிரனும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போயிடுறார். அப்போ சுக்கிரன், சந்திரன், ராகு இது மூணும் சேர்ந்து பலன் கொடுக்குது. சனி வந்து குருவனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலே இருக்கிறனால இன்றைக்கி உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு விவசாயம் சம்மந்தப்பட்டது, நமக்கு ஆடை ஆபரண உற்பத்தி, அதே போல் ஸ்பேர் பார்ட் சம்மந்தப்பட்டது, இரும்புக்கு சம்மந்தப்பட்ட தொழில், இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். உறவுகள் நல்லா பலப்படும். நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறது இதுக்கெல்லாம் ஒரு சாதகமாக அமையும். நாலாம் இடம் அப்படிங்கிறது தாயார், தாயார் சம்மந்தப்பட்ட இதில் அது சனியை போல் வே வேலை செய்கிறதுனால கொஞ்சம் அவங்களுக்கு வந்து உடல் உபாதைகளை தோ தோன்றும். ஆனால் அது சரியாயிடும். பிப்ரவரி மூணாம் தேதி திங்கட்கிழமை ரேவதி நட்சத்திரம், சந்திரன் அஞ்சாம் இடத்துல புதனுடைய நட்சத்திரத்தில் செயல்படுறாரு.
புதன் வந்து மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் நட்சத்திரத்தில் தான் இருக்கார். சனியினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, கமிஷன் வகை சம்மந்தப்பட்டது, அட்வர்டைஸ்மெண்ட் சம்மந்தப்பட்டது மற்றும் மீடியா துறை, ஆன்லைன் ட்ரேடிங், டிஜிட்டல் ட்ரேடிங் இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். வெளிநாடு தொடர்பு, அதே மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இது சம்மந்தப்பட்டது, டிரான்ஸ்போர்ட்டேஷன், லாஜிஸ்டிக்ஸு மற்றும் ரியல் எஸ்டேட்டில் கமிஷன் வகையில் இயங்கிறது, இது எல்லாத்துக்குமே சிறப்பை தரக்கூடிய நல்ல நாள். புதன் வந்து நம்ம ஜனன ஜாதகப்படி தொழில் கிரகமாக ரெண்டு ஆறு பத்து உபநட்சத்திரமாக இருந்தால் இன்றைக்கி வந்து நல்ல சிறப்பை தரும். ஏனென்றால் புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க, நட்சத்திர பரிவர்த்தனை. அப்போ பாக்யாதிபதி லாபாதிபதி அப்படின்ற கணக்கு, மூணாம் இடம் அஞ்சாம் இடம் அப்படின்ற கணக்கு. அதனால் வீட்டில் நடக்கிற சுப காரியங்களுக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய உறவுகள் சார்ந்த காரியங்கள் அத்தனைக்குமே சிறப்பாக இருக்கும். சிறு பிரயாணங்களும் ஏற்படும். பிப்ரவரி நாலாம் தேதி அஸ்வினி நட்சத்திரம் நைட்டு ஒம்பது இருபத்தொம்போது வரைக்கும். அப்போ கேதுனுடைய நட்சத்திரம் மேசராசியில் சந்திரன் நமக்கு ஆறாம் வீட்டில் போகிறாரு. இப்போ கேது எங்கே இருக்கார்? நமக்கு லாபஸ்தானத்தில் சூரியனுடைய நட்சத்திரத்துலேயும் சனியினுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கார். ஆனால் சனி வந்து நமக்கு நாலில் இருக்கிறனால எதிர்பார்த்தபடி ஒருத்தர் ஒரு விஷயத்தை செய்கிறது, தொழில் சார்ந்த நன்மைகள் நடக்கிறது, ஒரு ஒரு சர்வீஸு ஒப்பந்தம் போட்டு கான்ட்ராக்ட் போட்டு சர்வீஸ் பண்ணுறது, அதில் நமக்கு ஒரு இது. இப்போ பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட்டுக்கு ஒரு பொறுப்பேற்றுக்கிட்டு செய்யும்போது ஒரு பத்து சைட்டு விற்றா நம்மளுக்கு ஒரு சைட்டு அப்படிம்பாங்க. அது மாதிரியெல்லாம் அந்த நாலாம் இடத்து சனி வந்து நமக்கு பூமி சம்மந்தப்பட்டது பொருளாக நம்மளுக்கு ஒரு ஆதாயமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த விதத்தில் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். பொதுவாக விருச்சிகத்துக்கு இந்த வாரம் வந்து சிறப்பான வாரம். காரணம் என்னென்னா, குரு ஏழாம் வீட்டில் இருக்குது, புதன் சந்திரன், புதன் வந்து நமக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அதே போல் ராகு ஐந்தாம் இடத்துல இருக்குது. அர்த்தாஷ்டம சனி மட்டும் நாலில் இருக்குது. செவ்வாய் வந்து எட்டில் இருக்குது. அந்த செவ்வாயும் குரு சாரத்தில் இருக்கிறனால அந்த எட்டில் இருக்கிற தீய பலனை தராது, நல்ல வாரமாக அமைகிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.